ஸ்ரீமதே ராமானுஜாய நம. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி. இந்த புஸ்தகத்தில் 7ஆம் திருமொழி, அவ புஸ்தகத்தில் 8ஆம் திருமொழி. இது தளர்நடை நடத்தல். கண்ணனை நடந்து வர சொல்கிறார் பெரியாழ்வார். சின்ன குழந்தையா இருக்கான் சுவாமி. இதுதான் தளர்நடை நடத்தல். இது ஒரு பருவம். எப்படி இருக்கு பார்ப்போம். தொடர் சங்கிலிகை சலார் பிலார் என தூங்கு பொன்மணி ஒலிப்ப படுமும் முதப்புனல் சோர வாரணம் பைய நின்று ஊர்வது போல் உடன்கூடி கிங்கிணி ஆரவாரிப்ப உடைபனைப்பறை கரங்க தடந்தாள் இணை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை வருவானோ தளர்நடை நடவானோ. தொடர் சங்கிலிகை சலார் பிலார் என தூங்கு பொன்மணி ஒலிப்ப படுமும் முதப்புனல் சோர வாரணம் பைய நின்று ஊர்வது போல் உடன்கூடி கிங்கிணி ஆரவாரிப்ப உடைபணி பறைகரங்க தடந்தாள் இணை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. அதனால் கற்பனை பண்ணிக்கோங்க, ஒரு உரிய யானை, அது தொடர் சங்கிலிகை சலார் பிலார் என, அது காலில் சங்கிலி கட்டியிருக்கான், அதை இழுத்துட்டு அது நடக்கிறது. அப்போ சத்தம் வரும் பாருங்க. அதை தான் சொல்லியிருக்கிறவர். தொடர் சங்கிலிகை சலார் பலார் என சலார் பிலார் என தூங்கு பொன்மணி ஒலிப்ப. கண்ணன்ட்ட என்ன இருக்குது? அவன்கிட்ட மணி இருக்குது, அவனும் உடம்புல ஏதோ இருக்குது, அதெல்லாம் அந்த மணி அடிக்கிறது. அது மாதிரி யானையோட சங்கிலி சத்தம் போடுற மாதிரி கண்ணனோட உடம்புல இருக்கிற மணிகள் சத்தம் போடுறதுன்னு புரிஞ்சுக்கணும். படுமும் முதப்புனல் சோர, யானைக்கு மூன்று விதமான மத நீர்கள் சுரக்கும், அது சோறது. அப்புறம் வாரணம் பையன் நின்று ஊர்வது போல், மெதுவாக யானை நடந்து வருது. அவ்வளோதான். வாரணம்னா யானை, பையனா மெதுவாக. பைய வாரணம் பைய நின்று ஊர்வது போல் உடங்கூடி கிங்கிணி ஆரவாரிப்ப உடைபணி பறை கரங்க. இது பெருமாளை பற்றி சொல்கிறது. உடன்கூடி கிங்கிணி ஆரவாரிப்ப உடைபணி பறை கரங்க தடந்தாள் இணை கொண்டு. தடந்தாள பெரிய காலம் குழந்தைக்கு இருக்குன்னு தெரியல. தடந்தாள் இணை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. யானை நடந்து வரும்படியாக இந்த குழந்தை நடந்து வருமோ அப்படின்னு.
பாசுரம் படிக்க முடியுமா? படிக்கலாமா? தொடர் சங்கிலிகை சலார் பிலார் என தூங்கு பொன்முனி வலிப்ப படு மும்மத புனல் தூர வாரண பையன் என்று ஊழ்வது போல் உடங்கூடி கிங்கிணி ஆரவாரிப்ப உடைமணி பறைகரங்க தடந்தாள் இணை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. தடந்தாள் இணை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. இது நிதானமாக சேவிங்க, ரொம்ப அனுபவிச்சு படி. செக்கரிடை நுனிக்கொம்பில் தோன்றும் சிறுபிறை முளைப்போல் நக்க செந்துவர் வாய் திண்ணை மீதே நளிர் வெண்பல் முளை இலக அக்கு வடம் உடுத்து ஆமைத்தாலி பூண்ட அனந்த சயனன் தக்க மாமணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. செக்கரிடை நுனிக்கொம்பில் தோன்றும் சிறுபிறை முளை போல். சாயங்காலம், செக்கர்னா சாயங்காலம், அந்த அந்திவானத்தில் சந்திரன் பிறை தோன்றுறது, அதான் அப்படி இருக்கார். எப்படி இருக்கார்? செக்கரிடை நுனிக்கொம்பில் தோன்றும் சிறுபிறை முளை போல தக்க செந்துவர் வாய் திண்ணை மீதே. பெருமாளுடைய வாய் சிவப்பாக இருக்குது, அதில் தளிர் வெண்பல் முளையில அப்போ தான் முளைச்சுட்டு இருக்கிற பல்லு தெரியுது. அது எப்படி இருக்குது? சாயங்காலத்தில் தெரிகிற சந்திரப்புற மாதிரி இருக்கான். இதெல்லாம் கற்பனை பண்ணணும், புரிஞ்சுனாலா? அக்கு வடம் கொடுத்து ஆமை தாலி பூண்ட. அக்கு வடம்னா இடுப்பில் கட்டிக்கிற ஒரு வடம். அக்கு வடம் கொடுத்து ஆமை தாலி பூண்ட அனந்த சயனன், அர்த்தமாக இருக்குது. தக்க மாமணி வண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. இந்த தக்க மாமணிவண்ணனுக்கு மேலே இருக்கிற அழகெல்லாம் கற்பனை பண்ணிக்கோங்கன்னு பெரியவா அர்த்தம் வியாக்கியானம் பண்ணிட்டான். நான் தக்கன்னு எதுவோ தக்க எதுக்கு போட்டுக்கிறீங்கன்னா மேலே இருக்கிற எக்ஸ்பிரஷன்லாம் இருப்பாங்க, அதெல்லாம் சேர்ந்து படிக்க முடியுமா? செக்கரிடை நுனிக்கொம்பில் தோன்றும் சிறுபிறை முளை போல் தக்க செந்துவர் வாய் தின்னும் அக்கு வடம் உடுத்து ஆமை தாலி பூண்ட அனந்த சயனன் தக்க மாமணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. நக்க செந்துவர் வாய் திண்ணை மீதே. நக்கன்னா சிரிக்கிறது, நக்க அதெல்லாம் நக்க. அதுக்கப்புறம் அக்க வடம் கொடுத்து இடுப்பில் சுற்றின்னு இருக்கிற வடம், ஆமை தாலி பூண்ட அப்படி ஒரு தாலி கட்டி கட்டிருப்பா போல இருக்கு. ஆமைனா ஆமை உருவில் இருக்கிற ஒரு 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 பதக்கம், அது அதை சொல்கிறார். அடுத்து பாசுரம் போலாமா? மின்னு கொடியுமோர் வெண்திங்களும் சூழ் பரிவேடமுமாய் பின்னல் துலங்கு துன்னை துலங்கும் அரசிலையும் பீதகச்சிற்றாடையோடும் மின்னில் பொலிந்ததோர் கார்முகில் போல் கழுத்தினில் காரையொடும் தன்னில் பொலிந்த இருடீகேசன் தளர்நடை நடவானோ. மின்னு கொடியுமோர் வெண்திங்களும் சூழ்பரி வேடமுமாய். மின்னல் அடிக்கிறது, சந்திரனும் தெரியறது, அந்த சந்திரனை தொட்டி ஒரு ஒளிவட்டமும் இருக்குது. அப்படியா அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கலாம். அப்படி எழுதியிருக்கார் அவர். மின்னு கொடியுமோர் வெண்திங்களும் சூழ்பரி வேடமுமாய் பின்னல் துலங்கும் அரசிலையும் பீதகச்சிற்றாடையோடும். பெருமாள் இடுப்பில் பீதகனம் மஞ்சள் கலரில் ஒரு ட்ரெஸ் போட்டுன்னு இருக்கான். அதுக்கப்புறம் அவன் நிறைய அரசியலைன்னா அந்த இடுப்பில் கட்டியிருக்கிற அரசு இலை, இதெல்லாம் எப்படி இருக்குன்னா மேலே சொன்ன சீன் மாதிரி இருக்குது. மேலே ஒரு கற்பனை சொன்னார் இல்லையா, அது மாதிரி இருக்கான் இந்த பெருமாள் போட்டுன்னு இருக்கிற ட்ரெஸ்ஸு. அப்புறம் மின்னில் பொலிந்ததோர் கார்முகில் போல், மின்னல் அடிக்கிற கார்முகில் மாலை இருக்கான் பெருமாள். மின்னில் பொலிந்ததோர் கார்முகில் போல கழுத்தினில் காரையோடும், கழுத்தில் ஒரு பதக்கம் போட்டுருக்கான்னு கற்பனை பண்ணிக்கோங்க. பெருமாள் கருப்புடம்பு, அது காரை, அதெல்லாம் பார்த்தா ஒரு மின்னல் இருக்கிற கார்மேகம் போல் இருக்கான் சுவாமி. தன்னில் பொலிந்த இருடீகேசன் தளர்நடை நடவானோ. தண்ணி தானாகவே அழகாக இருக்கான் சுவாமி. அதனால் தன்னில் பொலிந்த பொலியறதுங்கிறது பொலிவுடன் வாழ்க, நம்ம வளமுடன் வாழ்க சொல்கிறோம். பொலிவுடன் வாழ்கன்னா என்ன அர்த்தம் பண்ணிக்கணும்னா, நீங்கள் வளமாகவும் இருக்க, நீங்கள் வளமாகவும் இருக்கிறது மற்றவாளுக்கும் தெரியுது. புரிஞ்சுங்களா? நீங்கள் நல்லவர், நீங்கள் நல்லவர் மற்றவாளுக்கும் தெரிய முடியா இருக்கணும். புரிஞ்சுங்களா? நான் நல்லவன் மாத்திரம் சொல்லியிருந்தால் போகிறாரு. புரிஞ்சுங்களா? அதான் பொலியறது. தன்னில் பொலிந்த இருடீகேசன் தளர்நடை நடவானோ. படிக்க முடியுமா? மின்னு கொடியுமோர் வெண்துகளும் சூழ்வரு வேடமுமாய் பின்னல் துலங்கு அரிசிலையும் பீதகச்சிற்றாடையுடும் மின்னில் பொலிந்ததோர் கார்முகில் போல்
கழுத்தினில் காரையோடும்
தன்னில் பொலிந்த இருடீகேசன் தளர்நடை நடவானோ. கன்னற்குடம் திறந்தால் ஒத்ததூரி கணகணச் சிரித்து வந்து முன்வந்து நின்று முத்தந்தரும் என் முகில் வண்ணன் திருமார்பன் தன்னை பெற்றேற்கு தன்வாய் அமுதம் தந்து என்னை தளிர்ப்பிக்கின்றான். தன்னெற்று மாற்றலர் தலைகள் மீதே தளர்நடை நடவானோ. இந்த கடைசி லைனை பாருங்க. தன்னெற்று மாற்றலர் தலைகள் மீதே, தன்னுடைய எதிரிகளோட தலையில நடக்கணுமா. மாற்றலர் தன்னெற்று தனக்கு எதிரான மாற்றாளர்னா எதிரிகள் தலை மேலே தளர் நடை நடவானோ. இப்படி இருக்க பாருங்க. சரி, கண்ணர் குடம் திறந்தால் ஒத்து ஊறி கனகனச் சிரித்து வந்து. கண்ணன்னா திருக்கண்ணமுதுன்னு சொல்லுவோம் பாருங்க, இல்லை கருப்பு சாறுன்னு புரிஞ்சுக்கலாம். இனிமையான ஒரு லிக்விடு. அந்த குடம் அப்படியே விழறது, அதில் கற்பனை பண்ணிக்கணும், அதுலேருந்து சிதறது. அது ஊறி கனகனச் சிரித்து வந்து அது மாதிரி சிரிச்சுன்னு வரானா குழந்தை. முன் வந்து நின்று முத்தந்தரும். அர்த்தமாக இருக்கு, முன்னாடி வந்து எனக்கு முத்தம் தருகிறான் கண்ணன். என் முகில் வண்ணன் திருமார்பன். நான் ஒன்றும் அர்த்தம் சொல்ல போகிறது இல்லை. தன்னை பெற்றேற்கு தன்வாய் அமுதம் தந்து, தான் என்னை பெற்ற எனக்கு தன்னுடைய வாய் அமுதம் தந்து என்னை தளிர்ப்பிக்கின்றான். நான் தளிபோட இருக்கேன்னா அது பெருமாளுடைய முத்தம் தான், அவன் வாய் அமுதம் தான் அப்படின்னு கற்பனை பண்ணிக்குவான். தளிர்ப்பிக்கின்றான். தன்னற்று மாற்றலர் தலைகள் மீதே தளர்நடை நடவானோ. படிக்க முடியுமா? கண்ணர் குடம் திறந்தால் ஒத்து ஊறி கனகன சிரித்து வந்து முன் வந்து நின்று முத்தந்தரும் என் முகில் வண்ணன் திருமார்பன். தன்னை பெற்றேற்கு தன் வாய் முத்தம் ததிந்து என்னை தளிர்ப்பிக்கின்றான். தன்னற்று மாற்றலர் தலைகள் மீதே தளர்நடை நடவானோ. தன்னை பெற்றேற்கு தன் வாய் அமுதம் தந்து. சரிம்மா, உங்களுக்கு கிடைக்கலையா? தன்னை பெற்றேற்கு. நாம் 21வது பக்கத்தில் இருக்கோம் மேடம்.
இல்ல இல்ல பேஜ்ல இருக்கும்.
நாலாவது பாசுரம் இது.
எது படிக்கிறீங்கன்னு தெரியல.
தன்னை பெற்றேற்கு, அதில் மூணாவது வரி இது. தன்னை பெற்றேற்கு தன் வாய் அமுதம் தந்து என்னை தளிர்ப்பிக்கின்றான் அப்படின்னு படிக்கலாம். இதுதான் நிதானமாக படிங்க, ஒன்றும் அவசரமே இல்லை. நீங்கள் படிக்கிறத நீங்கள் உங்களோட ஆத்மா சந்தோஷமாக கேட்டால் சரி. உங்கள் ஆத்மா சந்தோஷப்பட்டால் பெருமாளும் சந்தோஷப்படுவோம். புரிஞ்சுங்களா? நீங்கள் யாரையும் திருப்தி பண்ணுறதுக்கு படிக்கல, கொஞ்சம் அதை மாத்திரம் நினச்சின்னு படிங்க. எல்லா பாசுரத்துக்கும் சுலபமாக படும். அடுத்த பாசுரம் முன்னலோர் வெள்ளி பெருமலை கூட்டன் முடுமுடு விரைந்தோட பின்னை தொடர்ந்ததோர் கருமலை கூட்டன் பயர்ந்து அடியிடுவது போல் பன்னி உலகம் பரவி பூவா புகழ் பலதேவன் என்னும் தன் நம்பியோட பின்கூடச் செல்வான் தளர்நடை நடவானோ.
முன்னலோர் வெள்ளி பெருமலை கூட்டன் முடுமுடு விரைந்தோட. முன்னாடி வெள்ளி பெருமலைன்னா பலராமன் சொல்கிறேன். பலராமன் வெள்ளையாக இருப்பான். அவன் வெள்ளி பெருமலை கூட்டன் முடுமடு முடுமுடுன்னு ஓடுறதுன்னு அவங்களாம் கற்பனை பண்ணிக்க முடியுது. திரு திருன்னு ஓடுமே குழந்தை இது மாதிரி. முடுமுடு விரைந்தோட பின்னை தொடர்ந்ததோர் கருமலை கூட்டன். பின்னாடி போகிற ஆசாமி கருப்பு கண்ணன்னு சொல்கிறார். கருமலை கூட்டன் பெயர்ந்து அடியிடுவது போல் அவன் பின்னாடியே போகிற மாதிரி. பன்னி உலகம் பரவி ஓவா புகழ் பலதேவன் என்னும். பன்னி உலகம் இந்த உலகம் பலதேவனை புகழறதா, புகழ் பலராமனை புகழறது. அப்படி புகழுடைய பலதேவன் என்னும் தன் நம்பி ஓட தன்னுடைய அண்ணாவோட பின்கூடச் செல்வான் தளர்நடை நடவானோ. குழந்தை ஓடின்னு இருக்கு, இன்னும் தளர்நடை எதுக்குன்னு தெரியல. கற்பனை பண்ணி பாசுரம் படிக்கலாமா? முன்னலோர் வெள்ளி பெருமலை கூட்டன் முடுமுடு விரைந்தோட பின்னை தொடர்ந்ததோர் கருமலை கூட்டன் பெயர்ந்து அடியிடுவது போல் பன்னி உலகம் பரவி ஓவா புகழ் பலதேவன் என்னும் நான் நம்பி ஓட பின்கூடச் செல்வான் தளர்நடை நடவான். இதோட இந்த வருஷம் படிச்சுக்கலாம், அடுத்த வாரம் பார்ப்போம். இப்போ நான் ஸ்ரீமதே ராமானுஜாய நம.